ஓம் சாய்ராம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமைகள்லாம் தீரணுமா? உங்கள் வீட்டுக்கு பல வழியிலிருந்து பணம் வந்து நீங்களும் கூடிய சீக்கிரமே பணக்காரர் ஆகணுமா? அப்போது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையில் இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் கல்லுப்புக்குள்ளே மறைச்சு வைங்க. கண்டிப்பாக சொல்கிறாங்க, ஒரு வருஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்றவங்களாம் ஆச்சரியப்படுற அளவுக்கு மிகப்பெரிய அளவில் பணக்காரர் ஆவீர்கள். மற்றவங்களாம் ஆச்சரியப்படுவாங்க, எப்படியா உங்களுக்கு இவ்வளோ பணம் சேர்ந்தது அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையையும் கஷ்டங்களையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரை அப்போ இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் செஞ்சிருங்க. உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டங்கிறதே இருக்காது. அந்த மகாலட்சுமியோட அருட்கடாட்சம் எப்போவுமே உங்கள் வீட்டில் இருந்துகிட்டே இருக்குங்க. ஏன்னா ஒரு வீடு வந்து சுபிட்சமாக இருக்கணும்னா அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட அருட்கடாட்சம் இருக்கணும். அப்படி மகாலட்சுமி தாயாரின் அருளை பெறுவதற்கு இந்த ஒரே ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சாலே போதும், உங்கள் வீடு சுபிட்சமாக இருக்கும். சரிங்களா? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையில் உங்கள் வீட்டிற்கு லட்சுமி கடாட்சத்தை கொண்டு வருவதற்காக நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்புங்க. அந்த கடல்ல தோன்றிய இந்த கல்லுப்பு வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த கல்லுப்பை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்த போது கண்டிப்பாக அந்த இடத்தில் மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் இருக்கும். மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் உங்கள் வீட்டில் இருந்துட்டாவே போதுங்க. அப்புறமேல எங்கெங்க கடன் இருக்க போகுது, என்ன கஷ்டம் வந்துட போகுது, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வ வளம் மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும். சரிங்களா? சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் பார்க்கலாம். முதல்ல அந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கு சுக்கிர ஓரையில் தாங்க செய்யணும். வெள்ளிக்கிழமை அன்றைக்கு சுக்கிர ஓரை வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணி முதல் 7 மணிக்குள் வருங்க. சரிங்களா? இந்த பரிகாரத்தை இந்த நேரத்தில், அதாவது காலையில் செய்வது ரொம்பவே பலனுள்ளதாக இருக்கும். 6 to 7 பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சுக்கிர ஓரை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை இன்னும் 2 நேரத்தில் வருங்க. அதாவது மதியம் 1 to 2, சாயந்தரம் 8 to 9. இந்த 3 நேரத்தில் எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் என்னோட சஜஷன் என்னன்னா, மார்னிங்கில் உங்களால் முடிந்தால் மார்னிங் செய்யுங்க. 6 to 7 அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா காலையில் எழுந்த உடனே குளிச்சுட்டு சாமி கும்பிடும்போது உங்களுக்கு ஒரு நல்ல வைப் கிடைக்கும், பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே செய்ய பாருங்கள். அப்படி இல்லைனா இரவு 8 to 9 இல்லை மதியம் 1 to 2 எந்த நேரத்தில் வேணால் செஞ்சுக்கலாங்க. சரி, இந்த பரிகாரத்தை எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். அதாவது இந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு நீங்கள் காலையில் 6 to 7 use பண்ணுறீங்கன்னா இந்த உப்பை வந்து முதல் நாள் நைட்டே வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சாயந்தரம் நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா அந்த சுக்கிர உரையிலேயே வந்து இந்த உப்பை வந்து கல்லுப்பை வந்து நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வாங்க. சரிங்களா? அப்படி முடியலைன்னா முதல் நாள் நைட்டே நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த கல்லுப்பை உங்களோட பூஜை அறையில் வைத்து விட்டு அந்த மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்கள் வீட்டில் இருக்க பூஜை அறையில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களையும் மனப்பூர்வமாக வேண்டிக் கொண்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமைகள்லாம் தீரணும், கஷ்டங்கள்லாம் போகணும், வீட்டுக்கு பல வழியிலிருந்து பணம் வந்து நானும் மற்றவங்கெல்லாம் வந்து மரியாதை தரக்கூடிய அளவில் மிகப்பெரிய அளவில் பணக்காரர் ஆகணும் அப்படின்னு மட்டும் நீங்கள் நல்லபடியாக மனப்பூர்வமாக வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிக்கிட்டு இந்த கல்லுப்பை ஒரு பீங்கான் ஜாடி இல்லைன்னா ஒரு கண்ணாடி பாட்டிலில் முழுமையாக நிரப்பி வைத்துவிட்டு 1 ரூபாய் நாணயம், சரிங்களா, ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் இந்த கல்லுப்புக்குள் மறைத்து வையுங்கள். அவ்வளவுதாங்க, பரிகாரம் முடிஞ்சது. உங்களால் முடிஞ்சால் உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்தால் ஒரு சின்ன வெள்ளி நாணயத்தையும் வைக்கலாம். வெள்ளி நாணயம்லாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாகவே கிடைக்கும். 2 கிராம் 3 கிராம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபாலேருந்து கிடைக்கும்.
அப்படி உங்களால் முடிந்தால் ஒரு வெள்ளி நாணயத்தை இந்த 1 ரூபாய் நாணயத்துக்கு பதிலாக அந்த கல்லுப்புக்குள் மறைத்து வைக்கும்போது அது இன்னும் மிக சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. சரிங்களா? இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் தான் செய்யணும். சரிங்களா? ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய நாள். உப்பும் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனை குறிக்கும். அதே போல் வெள்ளி நாணயம், மற்றபடியாக வெள்ளி பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட அனுகிரகம் பெற்ற பொருட்கள். அதே போல் வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் பெற்ற நாள். இப்படி செல்வத்தை ஈர்க்கக்கூடிய அனைத்துமே ஒன்றாக சேரும் இந்த நாளில் சுக்கிர ஓரையில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு 100% ரிசல்ட்ஸ் கிடைக்குங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள்லாம் தீருங்க. நீங்கள் இது வரைக்கும் வாங்கின கடன் எல்லாத்தையும் சீக்கிரமாகவே அடைச்சிடுவீங்க. மிக விரைவிலேயே நீங்கள் வந்து பணக்காரராக ஆவதற்கு உண்டான வழிவகைகளை அந்த பிரபஞ்சமும் அந்த மகாலட்சுமி தாயாரும் சுக்கிர பகவானும் உங்களுக்கு காட்டுவார்கள். பணம் வந்து பல வழி வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு கஷ்டங்கிறதே இருக்காது, பண கஷ்டங்கள்லாம் எதுவுமே இருக்காது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் தான், இந்த பரிகாரத்தை வந்து நம்பிக்கையோட செய்யணுங்க. சரிங்க? நம்பிக்கையுடன் உள்ளவர்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கஷ்டம் தீரும், பணம் வந்து சேருங்கிற நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கடன் சுமையெல்லாம் தீர்ந்து செல்வ வளம் மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும். மற்றவங்களாம் ஆச்சரியப்படுவாங்க, எப்படி அவங்க இவ்வளோ பெரிய பணக்காரர் ஆனாங்க அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து செல்வம் வந்து சேருங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வீட்டில் சும்மா இருந்தால் வந்துடாது காசு. கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்துவிட்டு பணம் வரக்கூடிய உங்களுடைய கடனை அடைக்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபடுங்கள். சரிங்களா? கண்டிப்பாக அந்த கடவுள் வந்து உங்களுக்கு நல்ல அனுகிரகம் காட்டுவாங்க. நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைனா, அவங்க எவ்வளவோ ட்ரை பண்ணுவாங்க, ஏதோ ஒரு தடை வந்து இருந்துகிட்டே இருக்கும், பணம் வந்து சேரவே சேராது. அப்படி இருக்கிறவங்கெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யும்போது அந்த பணத்தடைகள்லாம் நீங்கி உங்களுக்கு பணம் வந்து நல்ல ஃப்ளோவில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நிறைய வழிகளிலிருந்து பணம் வரும்போது கண்டிப்பாக உங்களால் உங்களுடைய கடனை அடைக்க முடியும். உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வம் மிகப்பெரிய அளவில் சேர்ந்து நீங்களும் சொந்த வீடு, காரு, பங்களா அப்படின்ட்டு சந்தோஷமாக வாழலாங்க. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க கஷ்டம்லாம் தீரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.